Hi, I'm Doctor Tamilselvi, பல் மருத்துவர். எல்லாருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த தீபாவளி வரப்போகுது. ஸோ நம்ம எல்லாருமே ஸ்வீட் சாப்பிட ரெடி ஆகிடுவோம். ஸோ அதுக்கு நம்ம எப்படி ரெடி ஆகுறோம், அட் the same time வந்து பல் பிரச்சனை இருக்கவங்க அந்த ஸ்வீட் சாப்பிட முடியலன்னு ரொம்ப கவலைப்படுவீங்க. ஸோ அதுக்கு ஒரு தீர்வாக தான் இந்த வீடியோ இருக்க போது. இந்த வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணி உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பல் பிரச்சனைகள் எப்பயுமே இந்த ரெய்னி சீசன் மழை காலத்தில் பல் பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் அதிகமாகும். இப்போ பல்லில் 3 லேயர் இருக்கும். எனாமல், டென்டின், நர்வ்ஸ் 3 லேயர் இருக்கும். எனாமல் லெவலில் சொத்தை இருக்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அதுவே ரெண்டாவது லேயரில் சொத்தை போகும்போது கூசம், சாப்பிட்ற பொருள் மாட்டும். மூணாவது லேயரில் சொத்தை போகும்போது அது வந்து வலிக்க ஆரம்பிக்கும். அப்போ டேப்லெட் போட்டால் மட்டும்தான் நம்மளால் வந்து அந்த பெயின் கண்ட்ரோல் ஆகும். சில பேருக்கு வந்து நல்லா ஹார்டாக கடிக்கும் போதே செமையாக வலிக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஆப்போசிட் சைட் சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு பல்லையும் அப்படியே அலட்சியமாக விடும்போது பற்கள் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி ரொம்ப மாத்திரை போட்டால் தான் அந்த வலி நிற்கும். தெரியாமல் கடிச்சிட்டா கூட சரியான வலி வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸு இமீடியட்டாக நீங்கள் செய்ய வேண்டியது பிஃபோர் தீபாவளி நீங்கள் வந்து அதை சரி பண்ணிக்கலாம். அது என்ன பண்ணணும்னா நியர்பை டென்டிஸ்ட்டை போயிட்டு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா நீங்கள் என்ன ஸ்டேஜில் இருக்கீங்க, எனாமல் டென்டின் லெவலில் இருக்கீங்களா, வலி இருக்குன்னா கண்டிப்பாக ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் தான். ரூட் கெனால்னால் பயப்பட தேவையில்லை. ரூட் கெனால்ன்றது வேரில் இருக்க கெனால்ஸை ரத்த குழாய்களில் ரத்த நாளங்கள் இருக்கும், அதை க்ளீன் பண்ணிவிட்டு ஆர்டிஃபிஷியலாக நர்வ் வச்சு ரூட் கெனாலில் ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. ரூட் கெனால் முடித்த பிறகு நிறைய டைப்ஸ் ஆஃப் க்ரௌன்ஸ் இருக்குது. அந்த க்ரௌன்ஸ் பல்லை வந்து அதுக்கு ஒரு கவசம் மாதிரி க்ரௌன்ஸ் போட வேண்டியிருக்கும். ஸோ அந்த கவசம் மாதிரி போடுறதுக்கு நிறைய டைப்ஸ் ஆஃப் க்ரௌன்ஸ் இருக்குது. இருக்கிறதுலே பெஸ்ட் க்ரௌன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு க்ரௌன் தான். நெக்ஸ்ட் க்ரௌன் பார்த்தீங்கன்னா செராமிக் போய்க்கலாம், ஆர் ஜிர்கோனியா க்ரௌன். இந்த 3 க்ரௌனில் எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மென்று சாப்பிட்ணும், நான் பல்ல நல்லா நான் நட்ஸ் நல்லா சாப்பிடுவேன், அதே மாதிரி வந்து நான் வந்து கொஞ்சம் நல்லா ஹார்டான பொருட்கள்லாம் சாப்பிடுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கோல்டு க்ரௌன் சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பின் பற்கள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் gold or ceramic or zirconia any crowns choose பண்ணிக்கலாம். பட் ரொம்ப லைஃப் வரணும், நல்லா இருக்கணும், கம்ஸுக்கும் பிரச்சனை வரக்கூடாது, பல்லும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க the best crown பார்த்தீங்கன்னா தங்கப்பல் தான். ஸோ தங்கப்பல் தங்கம் விற்க விலையில் இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கே, வேறு ஆப்ஷன். அது ஒரு பெஸ்ட்டு ப்ரிஷியஸ் மெட்டல். ஸோ அது உங்களுக்கு உங்களோட டீத்துக்கும் கம்ஸுக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அதனால் அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய பட்ஜெட் பொறுத்து. ஸோ அது ஒரு ஆப்ஷன். ப்ளஸ் செராமிக் இருக்குது, சிர்கோனியா இருக்குது. ப்ளஸ் நம்ம வந்து ஒரு பற்கள் ரூட் கெனால் பண்ணாலே கேப் போட வேண்டியது மிக மிக அவசியம். இப்போ இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க யாராவது ரூட் கெனால் பண்ணிவிட்டு கேப் போடலைன்னா இமீடியட்டாக கேப் போட்டுருங்க.
ரூட் கெனால் பண்ணிவிட்டு அப்படியே விட்டிங்கன்னா அந்த ரூட் கெனால் பண்ண பல்லு உடஞ்சிரும். உடஞ்ச பிறகு அந்த பல்லுக்கு வந்து நம்ம பல் எடுக்கிறது அது வந்து ஒரு சர்ஜிக்கல் ரிமூவலில் தான் ரூட் கெனால் பண்ண பல்ல எடுக்க முடியும். ஸோ அதுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ரூட் கெனால் பண்ண பல்ல கேப் இமீடியட்டாக போடுறது ஒரு ஆப்ஷன். இப்போ சில பேருக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஆஃப் கேவிட்டியில் இருப்பீங்க, லைட்டாக கூசும், அந்த பக்கம் சாப்பிட முடியாது, ஸ்வீட் சாப்பிட்டா கூசும், ஐஸ்கிரீம் சாப்பிட்டா கூசும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பல்லில் வந்து ஏதாவது ரொம்ப புளிப்பாக சாப்பிட்டா கூசும். இந்த மாதிரி இருக்கிற இந்த ஸ்டேஜில் இருக்கவங்க இந்த ரெய்னி சீசனில் கண்டிப்பாக பல்லு நல்லா கூச ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கும் நியர்பை டென்டிஸ்ட் பார்த்து நீங்கள் இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கீங்கன்னா ரூட் கெனால் தான் தேவையே இல்லை. நம்ம வந்து ஃபில்லிங்லேயே அதை சரி பண்ணிடலாம். அது ஒரு சிம்பிள் ஃபில்லிங் தான். அது ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்தில் ஃபில்லிங் பண்ணிடுவாங்க. அதை வந்து கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா அந்த ஃபில்லிங் வந்து 5 to 6 years வரும். அந்த பற்களில் நீங்கள் கூச்சம் இல்லாமல் நீங்கள் உங்களோட ஸ்வீட்ஸை என்ஜாய் பண்ணலாம். அதுக்காக தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். எங்கேயாவது ஒரு சைடு ஃபுட் பார்ட்டிகல்ஸ் மாட்டுதுன்னா அந்த சைடு அவாய்ட் பண்ணுறது, இல்லைன்னா பின் வச்சு குத்தி அந்த ஃபில்லிங் அந்த ஓட்டையை பெருசாக்குறது தான் நம்ம நிறைய பேர் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு ஓட்டை இருக்குது, உங்களுக்கு நல்லா தோணுது, அந்தக்குள்ளே ஃபுட் பார்ட்டிகல்ஸ் அடிக்கடி சேருது, நாக்கு வச்சு டிஸ்டர்ப் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஓட்டையில் இருக்க அழுக்க நம்ம வந்து ஒரு ஃபில்லிங் மூலம் சரி பண்ணி அந்த ஃபில்லிங்கே வந்து அந்த பல்லை நல்லா பாதுகாக்க ஆரம்பிச்சிடும். பல் கூச்சமும் இருக்காது. நீங்கள் ஸ்வீட் சாப்பிட்லாம். எல்லா உணவுகளையும், ஸ்வீட் மட்டும் இல்லை, எல்லா உணவுகளும் பற்கள் ஓட்டில் போய் மாட்டினா ஸ்மெல் வரும். அது பாக்டீரியாவாக கன்வெர்ட் ஆகி அந்த பல்லு வலி வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ யாருக்கு எந்தெந்த பிரச்சனை இருக்கும்னு நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி ஹார்டாக ப்ரஷ் பண்ணுறவங்களுக்கு எனாமல் தேஞ்சிருக்கும், அதனாலேயும் பல் கூச்சம் இருக்கும். ஸோ இந்த ரெய்னி சீசனில் இது எல்லாமே ஷூட்டப் ஆகும். ஸோ இதுக்காக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எங்களோட கிளினிக் சென்னை மவுண்ட் ரோட்டில் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் நினைக்கலாம், உங்களால் வீக்கெண்ட்ஸ் மட்டும்தான் வர முடியும், சண்டேஸ் மட்டும்தான் அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் வந்து ரூட் கெனால் சண்டேஸில் பண்ணிவிட்டு கேப்ஸ் வந்து ஃபாலோ வீக்கில் நீங்கள் கேப் போட்டுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு பெஸ்ட் ஆப்ஷன் என்னென்னா இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் நம்ம கிளினிக்கில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதையும் யூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து மல்டிபிள் டீத்ஸ் இருக்குது, 2-3 பல்லு இருக்குது, இந்த பக்கமும் சாப்பிட முடியல, அந்த பக்கமும் சாப்பிட முடியல, ரொம்ப வந்து என்னால் சாப்பிட்றதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இஎம்ஐ ஆப்ஷனில் போயிட்டு ரூட் கெனால் பண்ணிவிட்டு கேப் போட்டுக்கலாம். நீங்கள் மந்த்லி மந்த்லி நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷனும் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா வந்து அதே பற்களை வச்சுட்டு ரூட் கெனால் பண்ணிட்டா பல்லு வந்து எடுக்காமல் பல் பாதுகாக்கப்படுது. நீங்கள் ரூட் கெனால் பண்ணாமல் அப்படியே விடும்போது பல் எடுப்பீங்க. பல் எடுத்தால் அதோட 3 மடங்காக தான் உங்களுக்கு வந்து செலவாகும், ப்ரொசீஜரும் ஆர்டிஃபிஷியல் டூத் வைக்கணும். ஸோ இதுனா உங்கள் பல்லையே ரூட் கெனால் பண்ணிட்டு அதுக்கு கேப் போட்டுருவாங்க. அதே மாதிரி இந்த சீசனில் பல் நிறைய பேருக்கு விழுந்து முளைக்கும். 8 இயர்ஸ்லேருந்து 12 இயர்ஸ் இருக்க குழந்தைங்களுக்கு விழுந்து முளைக்கும். ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களும் பல்லு வலி இருக்குது, இது மாதிரி கம்ஸ்லேருந்து வலிக்குது, என்னால் சாப்பிட முடியலன்னு சொன்னால் குழந்தைங்களையும் டென்டல் செக்கப் கூட்டிகிட்டு வாங்க. என்னன்னு பார்த்து அந்த பிரச்சனையை நம்ம சரி பண்ணணும். இது வந்து பல்லு முளைச்சி வருதுன்னா ஸோ அதுக்கு வந்து சில ப்ரொசீஜர்ஸ் நம்ம சொல்லுவோம், how to maintain at home, அதெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுப்போம் பேஷண்ட்ஸுக்கு. அந்த குழந்தைங்களும் வந்து நல்லா சாப்பிடுவாங்க. சில டைம் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, திடீர்னு சாப்பிடாம விட்டுருவாங்க. பல் வலிக்கிறதையே சொல்ல மாட்டாங்க, வேண்டாம் சாப்பாடு வேணான்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து டென்டல் செக்கப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அதோட சொல்யூஷன் கிடைக்கும். குழந்தைங்க வந்து நம்ம இது ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிற குழந்தைங்க 5% தான். மற்றது பேரண்ட்ஸ் தான் வந்து இந்த மாதிரி சாக்லேட் சாப்பிடும்போதோ இல்லை எதாவது சாப்பிடும்போதோ அவங்க ஏதாவது இஷ்யூஸ் இருக்குன்னு ஃபீல் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுவாங்க. நீங்கள் அலட்சியமாக விடாமல் கிட்ஸை கூட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இதே மாதிரி தீபாவளி வந்துருச்சு, நீங்களும் ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட்டீங்க. தீபாவளி சாப்பிட்ட பிறகு உங்கள் பல்லு அதுக்கப்புறம் வலி ஆரம்பிக்குது அப்படின்னு இருந்தாலும் இதே ப்ரொசீஜர் தான். டென்டிஸ்ட் கிட்ட போய் செக்கப் பண்ணிவிட்டு ரூட் கெனாலோ இல்லை ஒரு சிம்பிள் ட்ரீட்மெண்ட்டாக இருந்தால் சிம்பிள் ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணிக்கலாம். Before Diwali I will advise you to go for a teeth cleaning, complete cleaning. அதே மாதிரி ஒரு ஒரு நாளும் இப்போ நீங்கள் ஸ்வீட்ஸ், சாக்லேட்ஸ் அதை இந்த தீபாவளிக்கு நம்ம தவிர்க்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி சீசனில் நீங்கள் என்ன பண்ணலான்னா twice brushing habit, morning and night compulsory twice brushing கண்டிப்பாக பண்ணிட்டு தான் தூங்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது பற்கள் வந்து டேமேஜ் ஆகாமல் ஒரு கவசம் மாதிரி அந்த கிருமிகள்லாம் போயிடும். நெக்ஸ்ட்டு வந்து mouth wash, antibacterial mouth wash or salt water gargle before going to bed. இதை நீங்கள் வந்து தொடர்ந்து தீபாவளி முடிஞ்சாலும் சரி எப்பெல்லாம் ஸ்வீட் சாப்பிட்றீங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ நம்ம தான் டிசைட் பண்ணணும், நம்ம வந்து ஃபில்லிங்லேயே சரி பண்ணிக்க போகிறோமா, ரூட் கெனால் பண்ண போகிறோமா, ரூட் கெனால் பண்ண பிறகு கேப் போட போகிறோமா, இல்லை பல்ல பிடுங்க போகிறோமான்றதை. ஸோ அதை டிசைட் பண்ணிவிட்டு தயவுசெய்து பல் மருத்துவரை 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி சந்திச்சு உங்கள் பற்கள் ஆரோக்கியமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஒரு Deepavali awareness, dental awareness video தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நிறைய பேர் வந்து கால்ஸ் பண்ணி கேட்குறீங்க, பிளட் வருது, ப்ளீடிங் வருதுனாலே அந்த இடத்துல அழுக்கு இருக்குன்னு அர்த்தம். அந்த கம்ஸ் கிட்ட ஜிஞ்சைவைட்டிஸ்ன்னு அர்த்தம், கம்ஸ்க்குள்ளேயும் அழுக்கு இருக்குது. ஸோ ப்ரஷிங் டெக்னிக் மாற்றுங்க. அந்த ப்ரஷிங் டெக்னிக் வீடியோவும் நம்மளோட வீடியோவில் இருக்குது. ஸோ ப்ரஷிங் டெக்னிக் வீடியோவும் நம்மளோட சேனலில் இருக்குது. உங்கள் யாருக்காவது ப்ரஷிங் டெக்னிக் வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து அதை ஷேர் பண்ணி விடுவோம். ஸோ கரெக்டான மெத்தடில் ப்ரஷ் பண்ணால் மட்டும்தான் வந்து ப்ளீடிங் கம்ஸ் வராது. எப்பயாவது அலட்சியமாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ப்ளீடிங் கம்ஸ் இருக்கும், பற்களில் ஈறுகளில் ரத்தம் வரும். ஸோ இதையும் நம்ம சரி பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. இதை அப்படியே அலட்சியமாக விட முடியாது. கம்ஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் ப்ரஷிங் டெக்னிக் மாற்றிட்டு ட்வைஸ் ப்ரஷிங் பண்ணிவிட்டு சால்ட் வாட்டர் கார்கிள் பண்ணிவிட்டு மெயின்டைன் பண்ணாலே சரியாயிடும். அப்படி ஆகலைன்ற பட்சத்தில் திரும்ப நம்ம டென்டிஸ்ட்டை மீட் பண்ணி என்ன ப்ராப்ளம்ன்றது தெரிஞ்சுக்கோங்க.
I make sure உங்களுக்கு வந்து இந்த டென்டல் தீபாவளி வந்து நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்ஸாக ஃபாலோ பண்ணுங்கள். Advance happy Deepavali to all. So இந்த தீபாவளியை ஸ்வீட்ஸோடு கொண்டாடுங்க, பட் நான் சொன்ன டிப்ஸோடு கொண்டாடுங்க. Thank you, thanks for வாட்சிங்.